ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் சந்திச்சு நமக்கு ஐம்பதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் வெள்ளியோட விலை எண்பத்தைந்தாயிரத்துக்கு கீழேயும் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஐம்பத்தைந்தாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்கு சந்தையில் குறிப்பிட்ட சில பங்குகள் செம்மையாக உயர்ந்துட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழாம் தேதி மூன்று ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலாக இருக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறாம் தேதி இருபத்தி நாலு ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் தேதி முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பதாக இருக்குது. இதே வேலை நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு, அதாவது முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி நானூறா இருக்குது. எட்டு கிராமோட விலை குறைஞ்சபட்சமாக ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பது சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் தேதி மூணு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பதாம் தேதி இருபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி பதினாறா இருக்கு. இதே மாதிரிலாம் பத்து கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறா இருந்தது முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாவாக காணப்படுது. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் வந்தது முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறா இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி மூணாயிரத்துல இருக்கிறது மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் போகும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்து ஐம்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை நீங்கள் வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டாம் தேதி மூணு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் இருந்தது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டா இருக்கு. பத்து கிராமோட விலை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபதா இருந்தது முப்பது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறா இருக்கு. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் இருந்தது முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரமா இருக்கு. எட்டு கிராம் நம்மளுக்கு மேலும் சரின்னா நம்மளுக்கு வந்து நான் முப்பத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவர் ஃபுட்ஸ் இந்த நிறுவனத்தோட பங்குகள் கடந்த வாரத்தில் நமக்கு பதினோரு சதவீதம் உயர்ந்து லாபத்தை கொடுத்துள்ளது. பங்கின் கடைசி வர்த்தக விலை ஒன்பது ரூபாய் அறுபத்தெட்டு பைசாவாக பதிவு செய்துள்ளது. அதே நேரத்தில் கிரெசண்டா ரயில்வே சொல்யூஷன் நமக்கு பத்து சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்த பங்கின் கடைசி வர்த்தக விலை பதினோரு ரூபாய் ஐம்பத்தி ஏழு பைசா உள்ளது.